கிருத்திகை இரண்டாம் பாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஆழமான பார்வை. கிருத்திகை நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியில் அமைந்துள்ளது. இதன்மூலம் சூரியனின் ஆதிக்கம் நிர்வாகத்திறனும், சுக்கிரனின் ராசி அதிபதி கலை மற்றும் சுகபோக ஆசைகளும், சனியின் நவாம்ச அதிபதி உழைப்பு மற்றும் பிடிவாத குணமும் ஒருங்கே இணைந்து செயல்படும். ஸ்டார் கிருத்திகை இரண்டாம் பாதத்தின் தனித்துவமான குணங்கள். ஆதிக்க கிரகம் நட்சத்திரம் சூரியன் ஆளுமை, கம்பீரம், தலைமை. ராசி அதிபதி சுக்கிரன் அழகு, வசீகரம், ஆடம்பரம், ஸ்திரமான குணம். நவாம்சாதிபதி இரண்டாம் பாதம் சனி உழைப்பு, பிடிவாதம், லட்சியத்தை அடையும் வேகம். சிறப்பியல்பு: அதிகாரமும் அழகும் இணைந்தவர்கள். ஆடம்பரமான பகட்டான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். எதிலும் நிதானம், திட்டமிடுதல் இருக்கும். தன் பிடிவாதத்தால் லட்சியங்களை அடைய போராடுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கிரக சஞ்சாரமும் பலன்களும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில், அதாவது லாபஸ்தானத்தில் மார்ச் ஆறு வரை சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு மீன ராசிக்கு, அதாவது பதினோராம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு மாறுகிறார். குரு பகவான் ஜூன் இரண்டிற்கு பிறகு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். ஒன்று. சனி பகவான் லாபஸ்தானத்தில், அதாவது ஆண்டின் தொடக்கத்தில் இருப்பது உங்களுக்கு சாதகமான அமைப்பாகும். இது உங்களின் லட்சியத்தை நோக்கிய உழைப்புக்கு அபரிமிதமான லாபத்தை ஈட்டித் தரும். விரிவு. ரிஷபத்தின் ஸ்திரமான குணம் இந்த சனியால் மேலும் வலுப்பெறும். உத்தியோகத்திலிருந்த நெருக்கடிகள் தீரும். மார்ச் ஆறுக்கு பிறகு சனி பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கு வருவதால் தொழில் ரீதியான மாற்றங்கள், இடமாற்றம் ஏற்பட்டாலும் அது லாபத்தை அதிகரிக்கும் முன்னேற்றமாகவே அமையும். இரண்டு. குருவின் உச்ச சஞ்சாரத்தால் சுகபோக வசதிகள், அதாவது சுக்கிரனின் தாக்கம். தாக்கம் ஜூன் இரண்டிற்கு பிறகு குரு பகவான் நான்காம் இடத்தில் உச்சம் பெறுவது உங்களின் அடிப்படை ஆசைகளை, அதாவது சுக்கிரனின் குணத்தை நிறைவேற்றும். விரிவு. ஆடம்பரமான பகட்டான வாழ்க்கையை விரும்பும் உங்கள் குணம் பூர்த்தியாகும். சொந்த வீடு கட்டுதல், புதுப்பித்தல் அல்லது புதிய வாகனம் வாங்குதல் போன்ற சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். தாயின் உடல்நலம் மேம்படும். உங்கள் முகம், கழுத்து, அதாவது ஆளும் பாகங்கள் பொலிவடையும். மூன்று. புத்திசாலித்தனம் மற்றும் திட்டமிடுதல். சூரியன் மற்றும் சனியின் இணைவு. தாக்கம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களின் கூர்மையான புத்தியும் சனியின் நிதானமான திட்டமிடலும் இணைந்து வெற்றியை தேடித்தரும். விரிவு. புதிய முயற்சிகளில் இறங்கும்போது பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவீர்கள். எதிலும் முன்னணியில் இருக்க வேண்டும் என்ற சூரியனின் ஆதிக்கம் உங்களின் சிறப்பான திட்டமிடலால் இந்த ஆண்டு நிறைவேறும். உங்களின் ஆலோசனைகள் நண்பர்களுக்கும் சக ஊழியர்களுக்கும் பயன்படும். நான்கு. குடும்பம் மற்றும் உறவுகள். விட்டுக் கொடுத்தல் அவசியம். தாக்கம். ரிஷபராசி என்பதால் குடும்ப பாசம் அதிகம் இருக்கும். இருப்பினும் சனியின் பிடிவாத அம்சமும் சூரியனின் கராரான குணமும் உங்களை விட்டுக் கொடுத்து போக விடாது.
விரிவு. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் கருத்தையே ஏற்க வேண்டும் என்று வற்புறுத்துவீர்கள். வாழ்க்கை துணையிடம் அதிகாரம் செலுத்தாமல் அன்பை காட்டினால் இல்லறம் சிறக்கும். குழந்தைகளிடம் அதீத பாசம் செலுத்துவீர்கள். ஆனால் அவர்களுக்கான ஒழுக்கத்தை வகுப்பதில் கராராக இருப்பீர்கள். ஏனி பரிகாரமும் அறிவுரையும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபடவும். முடிந்தால் முருகப்பெருமானை, அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தின் ஒரு அங்கமான முருகப்பெருமானை ஷஷ்டி திதியில் வழிபடுவது உங்களின் கோபத்தை குறைத்து வெற்றிகளை நிலைநிறுத்தும். அறிவுரை: இந்த ஆண்டு நீங்கள் எடுக்கும் முடிவுகள் லாபத்தை அளிப்பதால் கூட்டாளிகளை கலந்தாலோசித்த பிறகே விரிவாக்கம் செய்யவும். முதலீட்டு விஷயங்களில் அதிக கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரம் முழுமையாக ரிஷபராசியில் அமைந்துள்ளது. இது ரிஷபராசியின் முதன்மையான நட்சத்திரமாகும். ஸ்டார் ரோகிணி நட்சத்திரத்தின் அடிப்படை குணங்கள். ஆதிக்க கிரகம் சந்திரன். ராசி அதிபதி சுக்கிரன். குறியீடு தேர், வண்டி அல்லது ஆலமரம். இயல்பு மனிதகணம், ஸ்திரமான குணம். அதிர்ஷ்ட தேவதை பிரம்மன். சிறப்பியல்பு கற்பனை திறன், மென்மையான குணம், கலை மற்றும் அழகுணர்ச்சி, கனிவு, தாண்மை குணம், கவர்ச்சி, செல்வத்தை ஈர்க்கும் தன்மை. எப்போதும் ஒரு நிலையான சூழலை விரும்புபவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கிரக சஞ்சாரமும் பலன்களும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் ஜூன் இரண்டிற்கு பிறகு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். ஒன்று. குருவின் உச்ச சஞ்சாரத்தால் மனமகிழ்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மை, அதாவது சந்திரனின் தாக்கம். தாக்கம்: ரோகிணிக்கு சந்திரன் அதிபதி என்பதால் உங்களின் மனநிலை அடிக்கடி மாறும் இயல்புடையது. ஆனால் குரு பகவான் நான்காம் இடத்தில் உச்சம் பெறுவது உங்களின் மனதிற்கு தேவையான நிலையான மகிழ்ச்சியை தரும். விரிவு: புதிய திட்டங்கள் வெற்றியை தரும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாட்களாக இருந்த மனக்கவலைகள் மற்றும் சோர்வு நீங்கி உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். தாயின் உடல் நலம் மற்றும் ஆதரவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் விரும்பிய நிலையான சூழல் இந்த ஆண்டு கைகூடும். இரண்டு. விரும்பிய வாழ்க்கை துணை அமையும், அதாவது சுக்கிரனின் குணம். தாக்கம்: ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரனின் ராசியில் இருப்பதால் அழகிய மற்றும் வசீகரமானவர்கள். தங்கள் வாழ்க்கை துணையை பற்றி கற்பனையில் ஒரு வரையறையை வைத்திருப்பார்கள். விரிவு: குருவின் பலமான சஞ்சாரமும் சுக்கிரனின் ஆதிக்கமும் இணைவதால் திருமணமாகாதவர்களுக்கு அவர்கள் விரும்பிய குணாதிசயம் அல்லது வசீகரமான வாழ்க்கை துணை அமையும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் விரைவில் இனிதே நடக்கும். திருமண வாழ்வில் இருப்பவர்களுக்கு அந்யோன்யம் அதிகரித்து குடும்ப உறவு பலப்படும். மூன்று. வேலையில் முன்னேற்றமும் கௌரவமும். சனி மற்றும் பிரம்மனின் அருள். தாக்கம்: சனி பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது உங்களின் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறது. விரிவு: உங்களின் கற்பனை திறனும் ஸ்திரமான உழைப்பும் இணைந்து அபாரமான முன்னேற்றத்தை தரும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை கைகூடும். கலை மற்றும் சிருஷ்டி, அதாவது பிரம்மன் சாய்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் பெரிய அங்கீகாரமும் தேடி வரும். எனினும் உழைப்பு சற்று அதிகமாக இருக்கும்.
நான்கு. ஆடம்பர செலவுகள் மற்றும் முதலீடுகள். தாக்கம்: சுக்கிரனின் ஆதிக்கத்தால் ஆடம்பர செலவு செய்யும் குணம் உண்டு. விரிவு: குரு நான்கில் உச்சம் பெறுவதால் இந்த செலவுகள் பெரும்பாலும் சுப செலவுகளாகவும் எதிர்காலத்தில் பயன் தரக்கூடிய முதலீடுகளாகவும், அதாவது வீட்டு அலங்காரம், நிலம் வாங்குதல் போன்றவையாக இருக்கும். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை தவிர்த்தால் இந்த ஆண்டு செல்வம் பெருகும். பணவரவு அதிகரிக்கும். அதனால் சேமிப்பை அதிகரிக்கலாம். ஏனி பரிகாரமும் அறிவுரையும். பரிகாரம்: கிருஷ்ணரை துளசி கொண்டு வழிபடவும். பௌர்ணமி நாட்களில் விரதமிருந்து சந்திர தரிசனம் செய்வது மன அமைதியை அதிகரிக்கும். அறிவுரை: உங்கள் கலை மற்றும் படைப்புத் திறனை முறையாக பயன்படுத்தினால் இந்த ஆண்டு உங்களுக்கு புகழையும் லாபத்தையும் அள்ளிக் கொடுக்கும். எதிலும் நிலையாக செயல்படுவது அவசியம். மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷபராசியிலும் மற்றும் மிதுன ராசியிலும் பரவியுள்ளது. இங்கு ரிஷபராசியில் உள்ள மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களுக்கான பலன்களை மட்டும் விரிவாக காண்போம். ஸ்டார் மிருகசீரிடத்தின் அடிப்படை குணங்கள். ஆதிக்க கிரகம் செவ்வாய். ராசி அதிபதி ஒன்று இரண்டு பாதம் சுக்கிரன். குறியீடு மாந்தலை. தேடல், விழிப்புணர்வு, அலைச்சல். இயல்பு தேவகணம், சஞ்சலகுணம், அதாவது அலைபாயும் மனம். அதிர்ஷ்ட தேவதை சந்திரன். தேடல், மென்மை. சிறப்பு இயல்பு தேடல் குணம், ஆர்வம், பயமற்ற தன்மை, சஞ்சல மனம், எப்போதும் எதையாவது ஆராய்ந்து கொண்டிருக்கும் ஆர்வம், உணர்ச்சி வசப்படுதல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கிரக சஞ்சாரமும் பலன்களும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில், அதாவது ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் ஜூன் இரண்டிற்கு பிறகு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். ஒன்று. நிலம், மனை வாங்கும் யோகம், சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் கூட்டு. தாக்கம்: மிருகசீரிடத்தின் செவ்வாய் ஆதிக்கமும் ரிஷபத்தின் சுக்கிரன் ஆதிக்கமும் இணைவதால் சொத்துக்கள் வாங்குவதில் அதிக ஆர்வம் இருக்கும். விரிவு: குரு நான்கில் உச்சம் பெறுவது இந்த யோகத்தை உறுதி செய்கிறது. ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு செய்வோருக்கு இது பொற்காலம். நீங்கள் நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த நிலம், வீடு அல்லது விவசாய நிலத்தை இந்த ஆண்டு வாங்குவீர்கள். செவ்வாயின் ஆதிக்கத்தால் வாங்குவதில் சில தடைகள் வந்தாலும் குருபலத்தால் அவற்றை சமாளித்து வெற்றிகரமாக பதிவு பெறுவீர்கள். கட்டுமான பணிகளும் இந்த ஆண்டு தொடங்கும். இரண்டு. தொழில் மற்றும் வேலைப்பழு. சனி பத்தில். தாக்கம்: செவ்வாய் அதிபதியாக இருப்பதால் பணியில் வேகமும் ஆக்கிரோஷமும் இருக்கும். சனி பத்தில் சஞ்சரிப்பதால் வேலை பழு அதிகரிக்கும். விரிவு: உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை தேடும் உங்கள் குணம் மான்தலை குறியீடு இந்த ஆண்டு நல்ல வேலையை கண்டறிய உதவும். ஆனால் நீங்கள் பார்க்கும் வேலையில் அதிக சவால்கள் நிறைந்து இருக்கும். பொறுப்புகளை சரியாக நிறைவேற்ற உங்களின் சஞ்சல குணத்தை விடித்து ஸ்திரமாக செயல்பட வேண்டும். மூன்று. தாயின் உடல் நலம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள். தாக்கம்: நான்காம் இடத்து குரு உச்சம் சுகம் மற்றும் தாயை குறிக்கும். விரிவு: தாயின் உடல் நலம் மேம்படும். தாயின் வழியில் இருந்த சிக்கல்கள் அல்லது மனக்கசப்புகள் நீங்கும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அல்லது திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டு உறுதியாகும்.
நான்கு. உடல் உஷ்ணம் மற்றும் அலைச்சல். தாக்கம்: செவ்வாயின் ஆதிக்கத்தால் உஷ்ண தொந்தரவுகள் ஏற்படும். சனி பத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் ரீதியான அலைச்சல் அதிகரிக்கும். விரிவு: தேடல் குணம் காரணமாக அதிக தூரம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இதனால் உடல் சோர்வு மற்றும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உபாதைகள், அதாவது கண் எரிச்சல், தோல் அரிப்பு வரலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. கோபத்தை குறைத்து தண்ணீரை அதிகமாக எடுத்துக்கொள்வது நல்லது. ஏனி பரிகாரமும் அறிவுரையும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைதோறும் முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடவும். முடிந்தால் சிவபெருமானுக்கு பௌர்ணமி நாட்களில் பாலபிஷேகம் செய்வது மன அமைதியை அதிகரிக்கும். அறிவுரை: உங்கள் கலை மற்றும் படைப்புத் திறனை முறையாக பயன்படுத்தினால் இந்த ஆண்டு உங்களுக்கு புகழையும் லாபத்தையும் அள்ளிக் கொடுக்கும். எதிலும் நிலையாக செயல்படுவது அவசியம்.